ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். பத்தில் சனி பதவியை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிட பழமொழி. இந்த பத்தாம் இடத்துல சனி இருக்கிறவர்களை வந்து நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். அவங்கெல்லாம் ஒரு உன்னத நிலையில இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பொதுவாக அவங்களை பொறுத்த மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கு தான தர்மம் வழங்குறதுலையும் கெட்டிக்காரங்க. ஐம்பது பேர்லேருந்து நூறு பேருக்கு வரைக்கும் அந்த குடும்பங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு தகுதி அமைப்பு அவங்ககிட்ட இருக்கும். ஒரு உதாரணத்துக்காகத்தான் சொல்கிறேன். அதுக்காக பெரிய தொழிலதிபராக வர முடியாதா அப்படின்னு கேட்கலாம். நான் ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன். சாதாரண நிலையில இருப்பவர்கள் கூட பத்தில் சனி இருக்க பிறந்தவர்கள் தங்களுக்கு வளர்ச்சி அடைந்து, அதாவது சிறுக சிறுக வளர்ச்சி அடைந்து அவர்களாவே சுயமாக ஒரு தொழில் ஸ்தாபனத்தை உருவாக்கி அதில் ஐம்பது முதல் நூறு பேர் வரைக்கும் எளிமையானதாக, நான் சொல்லக்கூடியது எளிமையானதாக வேலை வாய்ப்பு கொடுத்து அந்த நூறு குடும்பங்களை வாழ வைக்கக்கூடியவராக அவர் இருப்பார். இதை அடுத்து பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் அமைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளும் அவருக்கு உண்டு. திரும்ப சொல்லப்போனால் அரசியலில் வந்து ஒரு மந்திரியாக வேண்டும் அப்படின்னு சொன்னால் பத்தில் சனி இருக்கணும். பத்தில் சனி இருக்க பிறந்தவர்கள் பெரும்பாலும் மந்திரி பதவியில் இருக்கிறாங்க. அந்த பத்தாம் இடத்து சனி வந்து அந்த அளவுக்கு உயர்வை கொடுக்கும். நிறைய அந்த மந்திரிகளை பா பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தொழிற்சாலைகள், நிறுவனங்கள் எல்லாமே வியாபார ஸ்தலங்கள்லாம் இருக்கும். அப்போ அத்தனை குடும்பங்களுடைய குடும்பங்களுக்கு இவர் வேலைவாய்ப்பு கொடுப்பதன் மூலமாக குடும்பங்களை வாழ வைக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரி யோக அமைப்பு பத்தில் சனி உண்டு. அதே போல தண்டனை வழங்கக்கூடிய அதிகாரம் வந்து இவங்களுக்கு உண்டு. இவங்க தான தர்மம் செய்யறதுலையும் கெட்டிக்காரங்க, தனம் சம்பாதிப்பதிலும் கெட்டிக்காரங்க. அப்போ தொழில் வியாபார ஸ்தலம் நடத்தும் போது தனம் சம்பாத்தியம் பண்றதுல கெட்டிக்காரங்க. அதே போல சமயோஜித புத்தியாக நடந்து கொண்டு தொழில் வியாபாரத்தை விருத்தி பெறச் செய்வார்கள். அந்த கெட்டிக்காரத்தை நாங்கள் இல்லைன்னு சொன்னால் தோல்வி ஆகிவிடாக அவங்களுக்கு அந்த பிரெயின் வந்து அந்த அளவுக்கு ஒரு சுறுசுறுப்பாக வேலை செய்யும். நம்ம நினைக்கிறது வந்து நம்ம சுகத்தை மட்டும் நினைப்போம். அவங்க நினைக்கிறது பத்தாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் தொழிலாளர்கள் அப்படிங்கிற அந்த கருத்திலேயே அவங்களுடைய மைண்டு போய்கிட்டு இருக்கும். அதே போல தண்டனை வழங்கும் அதிகாரம் உடையவர்கள், அதாவது சில பேருடைய, அதாவது தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதிகளுடைய ஜாதக அமைப்புகள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சும்மா ஏறக்குறைய சில பேருக்கு பார்த்துருக்கிறேன். அதில் பத்தில் சனி கண்டிப்பாக இருந்திருக்கு. அதில் பத்தாக்குறைக்கு கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களாக வேற இருப்பாங்க. கும்ப லக்கணம் என்பது நீதி தேவன் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு அடையாளம். கும்ப லக்கணம் என்றால் நீதி தேவன், ஈஸ்வரனுக்கு ஈஸ்வரனுடைய நிலையை அடையக்கூடிய ஒரு நிலை. அதாவது பரமேஸ்வரன் அப்படின்னு சொன்னால் அவர் தான் எல்லாருக்கும் தண்டனை வழங்கக்கூடிய ஒரு அதிகாரம் அவருக்கு உண்டு. அவரை வந்து எதிர்த்து கேட்க முடியாது. அதே போல அந்த மன்றங்கள்ல அவங்க சொல்லக்கூடிய தண்டனை வழங்குதல் அப்படிங்கிற அந்த அதிகாரம் வந்து அவங்களுக்கு தான் உண்டு, மற்றவங்களுக்கு கிடையாது. அதனால தான் கடவுளே அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்றோம் நம்ம. ஆக அப்படிப்பட்ட யோக அமைப்புகள் பத்தாம் இடத்தில் சனி இருக்க பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. எதிரிகளை வெற்றி கொள்வதிலும் சரி, ராஜதந்திரங்களை கையாளுகின்ற முறையும் சரி, இப்படிப்பட்ட வகையில் இவங்களையெல்லாம் வெற்றி கொள்ள முடியாது. இவங்ககிட்ட மோதணும்னா தோல்வியாக போயிடும். ஆகையினால பணிந்து நயந்து பணிந்து போனால் இவர்களிடம் நாம் வந்து நமக்கு உண்டான பிழப்புக்கு உண்டான வழி கிடைக்கும். அவர்களை எதிர்த்தோம்னு சொன்னோம்னா அந்த எதிரிகள் வந்து பஞ்சா பஞ்சாயிருவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை பத்தாம் இடத்து சனி வந்து வழங்குவார். பத்தாம் இடத்துல உள்ள சனி வந்து லோகங்களையே ஆட்சி பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து அதிகார அமைப்பு உண்டு. எதிலுமே வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள். எந்த துறையை எடுத்தொட்டாலும் கூட அதில் வந்து தனி முத்திரை பதிக்கக்கூடியவர்கள். தங்கள் தொழில் சார்ந்த எந்த தொழிலை எடுத்துக்கொண்டாலும் அந்த சார்ந்தவற்றிலே மிக மிகுந்த ஆர்வத்தோடும் நம்பிக்கையோடும் அவங்க செயல்படுவாங்க. அந்த கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் வந்து இவங்க வந்து கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அந்த கான்ஃபிடண்ட்டாக செயல்படுறதுனால தான் இவங்க எதை தொட்டாலும் வெற்றியாக விளங்குது. ஆக ஒரு எலெக்ஷனில் ஒரு போட்டியிடுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஜாதகம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் பத்தாம் இடத்துல சனி இருக்கா, தைரியமாக போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு பத்தாம் இடத்துல உள்ள சனி கொடுப்பார். அதே சமயத்தில் ஒரு கூட்டத்துக்கு தலைமை பொறுப்பு வகிக்கின்ற ஒரு தன்மை அந்த அவர்களுக்கு வந்து நிர்வாக திறமை அது இயற்கையாகவே அமைந்துவிடும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு அவர்களுக்கு உண்டு. ஆகையினாலே தொழில் வளத்தையும் வியாபாரத்துறையையும் வெற்றியடைய செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஜாதகர்களுக்கு பத்திலே சனி அமைய பெற்றவர்களுக்கு அமையும். இதோடு அந்த ஆண் பெண் பேதமில்லாமல் உதவக்கூடிய தன்மை இவர்களுக்கு உண்டு. அதிலும் இந்த ஒரு பிச்சை எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் அந்த பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடுவதை விட்டு விட்டு அவனுக்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து வேலையை வாங்கி அவனை வாழ வைக்கலாமே, பிச்சை எடுக்கிற த தடுக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு உருவாகும்.
இந்த மாதிரி சீரிய சிந்தனைகள் இந்த பத்துல சனி இருக்க பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே அமைந்துவிடும். ஆகையினால அவன் தொடர்ந்து பிச்சை எடுக்கட்டும் அப்படின்னு எண்ணாமல் அந்த பிச்சை எடுப்பவனையே ஒரு மனிதனாக ஆக்கக்கூடியது. இந்த ஒரு ஒரு சமூகத்தில் நடந்த கதை வந்து என்னன்னு சொன்னால், திருட வந்துட்டான். திருடும்போது அகப்பட்டுக்கிட்டான். அகப்பட்டவனை வந்து கூப்பிட்டு, ஏன்பா திருடுனா என்னங்கோ, தொழில் வேலை இல்லாதனால திருட வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு உட்கார வச்சு சாப்பாடு போட்டு எல்லாம் கொடுத்து செஞ்சு கையில் கொஞ்சம் பொருளாதாரத்தையும் கொடுத்து இந்த தொழிலை செய்ய பிழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு தன்மை அவங்களுக்கு உண்டு. அப்படி செஞ்சாங்க. அந்த மாதிரி எல்லாம் பார்த்துருக்குறேன் இயற்கையாக அனுபவ ரீதியாக. அதாவது படித்த படிப்பை விட அனுபவித்து பார்க்கும்போது தான் ஒன்றொன்றும் நமக்கு ரொம்ப மனசில் வந்து பதியும். இந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லாம் அந்த ஜாதகரை பார்க்கும்போது பத்தாம் இடத்துல சனி இருக்க இருக்கிறத பார்த்துருக்கோம். ஆகையினால பத்தாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவர்கள் தான் மட்டும் உயராமல் தங்களை சுற்றியவர்கள் உள்ளவர்களையும் தங்களை அண்டியவர்களையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு உண்டு. பகவான் அப்படி கொடுத்திருக்கிறாரு. ஆகையினால பத்தாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவர்கள் பரோபகாரி மட்டுமல்ல, அவர்கள் மந்திரி ஆவதற்குரிய தகுதி, ராஜ்யத்தை ஆளக்கூடிய ஒரு தகுதி அவர்களுக்கு இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. அவர்களுடைய பிறப்பே அப்படிப்பட்ட பிறவியாக அமைந்து விடுகின்றது. ஆகையினாலே பரோபகாரி வள்ளல் என்று கூட அவர்களை சொல்லலாம். ஆக இந்த சனி பத்திலே சனி வந்து உயர்வை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும், ராஜ ராஜபோக வாழ்க்கையை கொடுக்கும் என்பது நிச்சயம். நன்றி, வணக்கம்.